ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோ ஒரு உண்மையான வரலாற்றை பதிவு செய்யும் பயணமாக இருக்கும். காதலும் கஷ்டமும் வாழ்க்கையும் மரணமும் ஒன்றுக்குள்ள ஒன்று கலந்த ஒரு மனித கதை. இந்த கதை எங்கோ தூரத்துல நடப்பதுன்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா அப்படி இல்லை. நம்ம மனசுக்கு மிக அருகில இருக்கும் பலஸ்தீனின் காசாவுல நடக்கும் கதை. 2 வருடங்கள் தாண்டியும் அங்க ஒரு நாள் சரி சுமூகமா வாழ்வது ஒரு ஆசை. காலை எழுந்தவுடனே பாதுகாப்பு என்ற வார்த்தை இல்லை. குண்டின் சத்தம், புகையால் மங்கும் வானம், அழுகையின் நிழல், இதுதான் அங்க மக்கள் அனுபவிக்கும் தினசரி வாழ்க்கை. காதல், கனவு, அங்க அதை யோசிக்க நேரமே கிடையாது. காதல் ஒரு லக்ஸரி இல்லை. அது பலருக்கு இப்போ நினைவுல கூட இருக்குமா தெரியல. ஆனா இந்த அழிவின் நடுவிலே உயிரை பிடித்து நிற்கும் நம்பிக்கை இருக்கு. அந்த நம்பிக்கையோடு தான் இந்த கதை தொடங்குது. இடி, வெடி, கண்ணீர், அழுகை, 2 வருடங்களா முடிவில்லாத போரில இடிந்து விழுந்த கனவுகளின் மேல் தான் இன்னைக்கு இந்த மகிழ்ச்சி மலர்ந்திருக்கிறது. காசாவின் கான் யூனிஸ் தெருக்கள்ல ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரு பெரிய நிகழ்வு காண கூடினாங்க. ஏன்னு யோசிக்கிறீங்களா? ஏக்கத்துடன் காத்திருந்த 54 ஜோடிகளின் திருமணத்திற்கு. சிலர் இடிந்து போன கட்டிடங்களின் மேல் ஏறி, மற்றொருவர் பக்கத்து தெருக்கள்ல நின்று, சிலர் கொடிய அசைத்து அந்த கணத்துக்காக காத்திருந்தாங்க. வெள்ளை வெட்டிங் கவுன் அணிந்த பெண்கள். ஆனா அது சாதாரண கவுன் இல்ல, சிவப்பு எம்ப்ராய்டரி செய்யப்பட்ட அழகான ட்ரெடிஷனல் எம்ப்ராய்டரி. அந்த கவுனுக்கு ஒரு கலாச்சார அழகு இருக்கு. ஆண்கள் கருப்பு நிற கோட் மற்றும் மெரூன் டாய் அணிந்து இருந்தாங்க. ஒவ்வொரு பெண்ணின் கண்களிலும் ஒரு பிரகாசம். அது மேக்கப் ஷைன் இல்ல, அவர்களோட நம்பிக்கை தான் அந்த ஒளி. ஆண்களும் பக்கத்துல அதே மாதிரி உணர்வு தான். கையில மலர், முகத்துல வெட்கம் கலந்த சிரிப்பு. ஆனாலும் உள்ளுக்குள்ள பயம் இருக்கு. நாளை நமக்கு வீடு இருக்குமா, உயிர் இருக்குமா, அப்படி ஒரு கேள்வி மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா இன்னைக்கு மட்டும் சிரிக்கலாம், இன்னைக்கு மட்டும் வாழ்க்கைய கொண்டாடலாம். அந்த முடிவு தான் அவர்களுக்கு வலிமை. வெட்டிங் ஹால் இல்ல, பெரிய டெக்கரேஷனும் இல்ல, செலவு கூட மிக குறைவு. ஆனா நண்பர்கள், குடும்பம், அப்புறம் அங்க இருக்கும் மக்கள் எல்லோரும் சேர்ந்து நாளைக்கு என்ன நடக்கும் தெரியாது, ஆனா இவங்க இன்றைய நாள புதிய வாழ்க்கைய தொடங்கட்டும் என்று மனசார முன் வந்தாங்க. சாலையில சிம்பிள் லைட், பின்னால பலஸ்தீன் மியூசிக் மெதுவா ஒலிக்குது. மக்கள் நடனமாடுறாங்க. வீட்டுக்குள்ள இருந்து அம்மாக்கள் பார்த்து கொண்டே கண்கள்ல நீர், ஆனா முகத்துல சிரிப்பு. காயம் நிறைந்த இடத்திலும் காதல் இன்னும் உயிரோடு இருக்கு என்பதை சொல்லும் சிரிப்பு. 29 வயசான மணமகன் ஒமர் ஷாம் சொல்கிறாரு, போருக்கு முன் நாங்க நிச்சயிக்கப்பட்டோம், ஆனா வீடும் பொருட்களும் அழிந்து விட்டது. ஆனா திருமணம் பண்ண முடியல. இன்னைக்கு அல்லாஹ்வின் அருளால UAE சகோதரர்கள் உதவியால நாங்க மணந்தோம். மற்றொரு மணமகன் நோய் மோசா சொன்னது இதை விட தாக்கத்தை ஏற்படுத்தியது. நாம் துன்பத்துல வாழ்ந்தாலும் மகிழ்ச்சியை கொண்டாடும் உரிமை நமக்குண்டு. எங்க கிட்ட சிறையில இருக்கும் ஒருவர், காயம் அடைந்த ஒருவர், வீர மரணம் அடைந்த ஒருவர் எல்லாரும் இருக்கிறாங்க. ஆனாலும் இன்னைக்கு சிரிக்கணும். ட்ரம்கள், நடனங்கள், கொடியாட்டம். 2 வருஷங்களா கண்ணீரில் நனைந்த நிலம் இன்னைக்கு சற்று நேரம் சிரிப்பால மலர்ந்தது. 17 வயசு மணமகள் அத்தீமித் மெதுவா சொன்னாங்க, நான் வீடு, பொருட்கள், கனவுகள் எல்லாம் நினைச்சேன். ஆனா இன்னைக்கு என் வாழ்க்கை ஒரு கூடாரத்துல தொடங்குது. அதுதான் எனக்கு நிச்சயிக்கப்பட்டது. நாங்கள் பொறுமையை கடைபிடிக்கிறோம். அந்த சிவப்பு கம்பள பாதையில மலர் வளைவுல நுழைந்து சென்ற ஜோடிகள், அவர்கள் கனவு எளிமையானவை. அமைதி, வீடு, ஒரு சாதாரண வாழ்க்கை. ஆனா இந்த மகிழ்ச்சியின் நடுவிலும் போரின் நிழல் மறையல்ல. சமாதானம் அறிவிக்கப்பட்டிருந்தாலும் தாக்குதல் நின்றதில்லை. பலஸ்தீனர்கள் கூறுவது, சீஸ்ஃபயர் பிறகும் 356 பேர் உயிரிழந்தாங்க. அதுல பல பெண்களும் குழந்தைகளும். நீங்க ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணுங்க, ஒரு பக்கம் போரின் சத்தம், அதே நேரம் இன்னொரு பக்கம் கைப்பிடித்து நடக்கும் ஒரு ஜோடி. அந்த நாள் மட்டும் அங்க குண்டு சத்தம் இல்ல, அதற்கு பதிலா சிரிப்பும் வாழ்த்தும். அந்த ஒரு நாளும் அவங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். அந்த நேரம் ஒரு மணப்பெண் சொன்னால், நாங்கள் வீடு இழந்தோம், ஆனா கனவை இழக்கல்ல. அந்த வார்த்தை கேட்ட உடனே ஒரு செகண்ட் பேச முடியாமலே இருந்தேன். அந்த வார்த்தையை கேட்ட உடனே ஹார்ட் உடைஞ்சிருச்சு. வாழ்க்கை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் காதல் இருந்தா மனிதன் மீண்டும் எழ முடியும். இதுதான் அந்த நாள் சொன்ன லெசன். நம்ம நாட்டில் திருமணம் அப்படின்னா ஹால் டெக்கரேஷன், ஃபுட், ஃபோட்டோஷூட் எல்லாம் இயல்பான விஷயம். ஆனா இவங்களுக்கு ஒரு நாள் அமைதி கிடைத்தாலே அது பெரிய செலிப்ரேஷன். அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு மக்கள் சொன்ன வரி, வார் பில்டிங்கை டிஸ்ட்ராய் பண்ணும், ஆனா காதலை டிஸ்ட்ராய் பண்ண முடியாது. எவ்வளோ சிம்பிள் ப்ளஸ் பவர்ஃபுல் லைன். அந்த ஒரு வாக்கியம் அங்க இருந்த சகல சிரிப்புகளையும் ஜஸ்டிஃபை பண்ணிச்சு. 2 வருஷ துன்பத்துக்கு பிறகு இந்த 54 திருமணங்கள் ஒரு சாதாரண நிகழ்ச்சி இல்லை. இது போரின் இடிபாடுகளில் மலர்ந்த நம்பிக்கையின் மனம், கண்ணீரின் நடுவிலே பிறந்த புதிய வாழ்க்கை. இரத்தமும் சாம்பலுமான மண் வாசல்ல இன்னும் காதல் உயிருடன் இருக்கும் என உலகுக்கு காட்டும் பதில். இந்த கதையை உலகம் கேட்க வேண்டும். அவர்களின் சிரிப்பு நமக்கு ஒரு நினைவு. போரிலும் வாழ்க்கை தொடரும். அமைதி திரும்பும் நாளை நோக்கி அவர்கள் நடக்கின்றனர். இந்த வீடியோ பார்த்த உங்களுக்காவது லவ் அண்ட் பீஸ் வேல்யூ இன்னும் புரிந்திருக்கும். கமெண்ட்ல பீஸ் ஆஃப் காதான்னு ஒரே வேர்ட் எழுதுங்க. உங்க கமெண்ட் ஒரு சப்போர்ட் மட்டும் இல்லை, ஒரு ப்ரேயர்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போல உண்மையான கதை தமிழ்ல பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக முக்கியம், நாம மனிதத்தனத்தை மறக்க கூடாது. Thank you நண்பர்களே. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட சந்திக்கும் வரை டேக் கேர், பை பாய்.